10 சென்ட் நிலத்துல வெறும் 1 லட்சம் முதலீட்டுல நீங்க வெட்டி வேர் அறுவடை பண்றது மூலியமா 6 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். அதுவும் 10 மாசத்துல. வணக்கம் விவசாய நண்பர்களே. நம்ம உடம்புக்கு பல நன்மைகள் தரக்கூடிய உலக சந்தையில பெரும் மதிப்புடைய வாசனைகளின் ராணியான வெட்டி வேரை புதுமையான விவசாய முறையில குரோபேக் மெத்தட்ல பயிரிட்டு அதை அறுவடை செஞ்சு அதன் மூலியமா அதிக லாபத்தை எப்படி ஈட்டலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நாங்க இந்த ஃபீல்ட்ல 13 வருஷமா இருக்கோம். நிலப்பரப்புல அறுவடை பண்ண வெட்டி வேரை வாங்கி கைமாத்திட்டு இருந்தாங்க. ஸோ பல பெரிய கம்பெனிஸ் உள்ள வந்தனால சரியான வேர் எங்களால் எடுக்க முடியல. ஸோ கடந்த 6 வருஷமா நாங்களே R&D பண்ணி 8 மாசமா சக்சஸ்ஃபுல்லா லான்ச் பண்ணிட்டு இருக்கோம். So almost all over Tamil Nadu, Kerala, Andhra, Karnataka இங்க எல்லாமே லான்ச் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் மொத்தம் 8 கிளைகள் இருக்குங்க. இந்த முதலீட்டுக்கு க்ரோ பேக்கு, நாத்து, இதோட டூரேஷன் பார்த்தீங்கன்னா 9 to 10 months வரைக்கும் வரும். இந்த கால அறுவடைக்கு தேவையான ஃபர்டிலைசர்ஸ் எல்லாமே நாங்களே கொடுத்துருவோங்க. அது மட்டும் இல்லாம மந்த்லி 2 டைம் ஃபீல்டு விசிட் வருவாங்க. Monthly 1 time agri officer visit வருவாங்க. ஒப்பந்த அடிப்படையில நாங்களே ரூட்டை வாங்கிப்போம். 1 கிலோ வெட்டிவேர் எவ்வளோனா 180ல இருந்து 200 ரூபாய் வரைக்கும் வாங்கிட்டு இருக்கோம். அதுவே ஒரு க்ரோ பேக்ல எவ்வளவு வெயிட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா 2.5 கிலோல இருந்து அதிகபட்சமா 5 கிலோ வரைக்கும் இருக்கும். 1 கிலோ வெட்டிவேர் 180 ரூபாய் வீதம் ஒரு க்ரோ பேக்கு 2.5 கேஜிக்கு ஒரு பேகுக்கு 450 ரூபாய் கிடைக்குங்க. அப்போ 10 சென்ட் நிலத்துல ஒரு பேகுக்கு 450 ரூபாய் வீதம் 1000 பேகுக்கு 4.5 லட்சம் ரூபாய் கிடைக்குங்க. நீங்க போட்ட முதலீடு 1 லட்சம் ரூபாய், மேற்படி செலவு 50,000 ஆனா கூட உங்களுக்கு நிகர லாபம் 3 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். போன மாசம் பாத்தீங்கன்னா வெட்டி வேரை பத்தின ஒரு விஷயங்கள் வந்து நீங்க வீடியோவா போட்டிருந்தீங்க.
ஆமாம் மேம். ஆ
அதுல விவசாய மக்களுக்கு நிறைய டவுட் இருந்துச்சு இல்லையா?
ஆமாம்.
ஸோ அதை பத்தின பல விஷயங்களை வந்து உங்ககிட்ட கேட்க போறோம். அந்த விவசாயிகளுக்காக அவங்க அவங்க சந்தேகப்படக்கூடிய விஷயங்களை நீங்க தெளிவுபடுத்துறதுக்காக கேட்கிறோம் சார்.
Okay ma'am. Okay okay ma'am.
சரி, வெட்டி வேரோட பயன்கள் என்ன சார்?
மேடம், வெட்டிவேர் வந்து பார்த்தீங்கன்னா மாலை, தோரணங்கள், இதுலேருந்து ஆயில் பிரித்து எடுக்கிறோம். இந்த ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா அல்கலாய்டு, அசிட்டேட்னு பிரித்து எடுப்பாங்க. இந்த அல்கலாய்டு வந்து ஃபார்மா கம்பெனிஸ்க்கும், அசிட்டேட் வந்து பர்ஃப்யூம் கம்பெனிஸ்க்கும் போகும். இப்போ எல்லா பர்ஃப்யூம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேல் யூஸ் பண்ணுற பர்ஃப்யூமில் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா வெட்டிவேர் ஆயில் வந்து பேஸ் நோட்டாக போடுவாங்க. அப்போ உங்களுக்கு நம்பர் ஆஃப் ஸ்ப்ரே வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
Okay sir.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாலை, தோரணங்கள், இது மாதிரி நிறைய ஐட்டம் போகுதுங்க. இதில் பவுடர் ஃபார்மேஷன் பண்ணி ஃபார்மா கம்பெனிஸ்க்கு போகுது. அது மாதிரி நிறைய பயன்கள் இருக்குது மேடம்.
சார், வெட்டிவேர் வந்து நிலப்பரப்புல தான் வந்து அறுவடை பண்ணி நான் பார்த்திருக்கேன்.
ஆ
பட் நீங்க வந்துட்டு க்ரோ பேக் மூலியமா பண்றீங்க இல்லையா, என்ன sir difference?
ஒன்றும் இல்லை மேடம். இப்போ நிலப்பரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவில் பண்ணோம் அப்படின்னா 60,000 நாற்று நடணும். அது மட்டும் கிடையாது, ஒரு ஏக்கராவுக்கு நிலப்பரப்புக்கு தண்ணி பாய்க்கிறது ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் பண்ணணும்.
Okay sir.
அது இல்லாமல் வருஷத்துக்கு 3 to 4 time களை எடுக்கணும்.
Okay sir.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அறுவடை டைமில் ஜேசிபி விட்டு தான் நீங்கள் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
Okay.
இப்போ இந்த ஒரு ஏக்கராவில் இவ்வளோ வேலை செய்ய வேண்டியது இருக்குது. இப்போ நம்ம க்ரோ பேக் மெத்தடில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா 10 சென்ட் நிலத்துக்கு 1000 பேக் வைக்கலாம்.
ம். ஆம்.
அப்போ 10 சென்ட் நிலத்துக்கு 1000 பேக் வைக்கிறோம்னா நீங்கள் ஒரு ஏக்கராவில் நிலப்பரப்பில் பண்ணுறது 2.5 to 3 ton தான் உங்களுக்கு ஈல்டு கிடைக்கும்.
ஓகே. ம்.
ஆனால் 10 சென்டில் 1000 பேக் நீங்கள் க்ரோ பேக்கில் வைக்கும் போது அதே ஈல்டு எங்களால் எடுத்து தர முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த க்ரோ பேக் ஃபில்லிங் மட்டும்தான் கொஞ்சம் சவாலான ஒர்க்கு, மெயின்டெனன்ஸும் உங்களுக்கு கம்மி.
ஓகே.
அதேமாதிரி அறுவடை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கை கிழிச்சிட்டு ஜஸ்ட் எடுத்துடலாம்.
ம்.
உங்களுக்கு ஜேசிபி விட்டு பிடுங்குற அளவுக்கு இது காம்ப்ளிகேட்டடாக இருக்காது.
Okay sir. அந்த பேக் நம்ம திரும்ப ரீயூஸ் பண்ணலாமா sir?
Up to 3 years use பண்ணலாம் மேடம். ஒன்ஸ் கட் பண்ணிவிட்டு நம்ம பாலிமர் டேப் போட்டு ஒட்டிக்கலாம். 3 வருஷத்துக்கு யூஸ் பண்ணலாம் மேடம்.
Okay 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 sir. இப்போ இந்த க்ரோ பேக் மூலிமா நீங்கள் இது பண்ணலாம்னு சொல்கிறீங்க இல்லையா, அதோட நன்மைகள் என்ன சார்?
ஆமாம் மேம்.
Grow bag.
இந்த க்ரோ பேக் நாங்கள் ஸ்பெஷலி டிசைன்டு பேக் மேடம்.
Ah
இந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக் 120 கிராம் வெயிட் வருது. 150 GSM. வெளியே பார்த்தீங்கன்னா அவுட்டர் லேயர் ஒயிட் கலரு, உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர். இந்த ஒயிட் Colour என்ன பண்ணும் அப்படின்னா சன்லைட்டை உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணும்.
okay sir. Okay. ஆ ம்
அப்போ உங்களுக்கு ஹீட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாது. அதே மாதிரி இன்னர் லேயர் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரு.
ம்
அப்போ என்ன பண்ணுன்னா மாய்ஸ்சரைசேஷன் தக்க வச்சுக்கும். உங்களுக்கு ஒரு 7 மாதத்துக்கு மேலே இந்த கார்பன் சோர்ஸ், இந்த செடியானது கார்பன் சோர்ஸை வந்து உங்களுக்கு ஆயிலாக கன்வெர்ட் ஆகும்.
ஈரப்பதமாக இருக்கும். ம்
அப்போ இந்த ஆயில் வந்து எவாபரேட் ஆகாமல் இருக்கிறதுக்கோசரம் அந்த பிளாக் கலர் கொடுத்துருக்கோம். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த பேக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20க்கு 30ங்கிற அளவில் கொடுக்கும்.
ம்
அதாவது 20 இன்ச்சு டயா, 30 இன்ச்சஸ் ஹைட்டு.
ஆ Okay okay sir.
மேற்கொண்டு இதில் ஒரு 8 ஹோல்ஸ் இருக்குது மேடம்.
ம்
அதிகமாக தண்ணி கொடுத்தீங்கன்னா கூட அதில் வந்து உங்களுக்கு ட்ரைன் ஆகிடும்.
ம் ஸோ அடியில் 8 ஹோல்ஸ் இருக்கும்.
ஆமாம் ma'am. Type 1 pure virgin plastic ma'am.
Okay
உங்களுக்கு சிந்தட்டிக் டைப்பு நல்லா விரிவடைஞ்சு கொடுக்கும்.
ஓகே. இந்த வெட்டிவேர் வந்து எல்லா மண்ணிலையும் வளரக்கூடிய ஒரு பயிரா இல்லை குறிப்பிட்ட மண் தான் இருக்கா சார் வந்து?
இல்லை மேடம், இது எல்லா மண்லேயும் வரும் மேடம். ஒன்றே ஒன்று இந்த பார்த்தீங்கன்னா களிமண்ணில் மட்டும் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக போகாது.
Okay okay sir.
களிமண் மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருக்கும். மற்ற எல்லா மண்லேயும் வரும் மேடம்.
Okay okay sir.
நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது களிமண்ணை தவிர மற்றது எல்லாத்துலேயும் பண்ணுறோம்.
Okay.
களிமண்லேயும் பண்ணலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் எருவு நீங்கள் சேர்த்து போடுற மாதிரி இருக்கும், அல்லது வேறு சாயில் கொஞ்சம் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும்.
ஆமாம். Okay sir.
அதையும் பண்ண முடியாமல் இல்லை, எல்லா மண்ணுக்கும் வரும்.
ஸோ எல்லா மண்ணுக்குமே தன்மையானது தான்.
இது எதில் போட்டாலும் வரும். ஆனால் அது எப்படி உற்பத்தி, ஆயில் உற்பத்தியை எப்படி கன்வெர்ட் பண்ணுறோம், அதை எப்படி அறுவடை பண்ணுறது தான் விஷயம்.
ம்
இப்போ நீங்கள் வந்து களிமண்ணில் போடும்போது அது உங்களுக்கு டைட்டாக போகும், பெனிட்ரேட் ஆகி போகாது ரூட்டு.
ம் ஓகே
அப்போ அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும், உங்களுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஈல்டு கிடைக்காது.
ஓகே ஓகே சார்.
அதனால் நம்ம களிமண்ணை தவிர மற்ற எல்லா மண்ணிலையும் பண்ணலாம்.
எல்லா மண்ணிலையும் போடலாம். ஓகே. குஷ்மால் 15 சொல்லிட்டு உங்கள் வெரைட்டி நேம் வச்சிருக்கீங்க, அது என்ன Reason sir?
ஆமாம் மேம். Madam, இதில் உங்களுக்கு வெட்டி வேரில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது மேடம். தரணி, வைல்டு வெரைட்டி, செம்பருத்தி, இது மாதிரி ஒரு 13 வெரைட்டிஸ் இருக்குது.
Okay
இப்போ நம்ம வெரைட்டி குஸ்மால் 15 எதுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா எகிப்தியன் வெரைட்டி நம்மளது.
okay sir.
இந்த வெட்டி வேர்லேருந்து எடுக்கிற ஆயில் கண்டென்ட் பேர் குஸ்மால்னு சொல்லுவாங்க.
Okay.
இந்த கண்டென்ட் மற்ற வெட்டி வேர்லேருந்து வர இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 9 to 12 அந்த பர்சன்டேஜ் தான் இருக்கும் கண்டென்ட்டு. இப்போ நம்மளது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒஸ்ட்டாக வளர்த்துனாலும் 15+ இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா லேப் ரிப்போர்ட்டு எல்லாமே வச்சுருக்கோம்.
ம்
அப்போ நம்மளுக்கு 15+ வரதுனால அது ஹைலைட் பண்ணுறதுக்கோசரமே பேர் குஸ்மால் 15 வச்சுருக்கோம் மேடம்.
ஒரு பேக்ல வந்து நீங்க சொன்ன மாதிரி 2.5 கேஜில இருந்து 5 கேஜி வரைக்கும்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ஆமாம் வரும் மேடம்.
ஸோ அது எவ்வளோ ரேட்டுக்கு எடுத்துப்பீங்க?
மேடம் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா 2 வெரைட்டி வச்சுருக்கோம் மேடம். 150லேருந்து 170 ஒன்று, 180லேருந்து 200 ரூபா வரும். இப்போ 180லேருந்து 200 ரூபாங்கிறது ஃபஸ்ட் குவாலிட்டி. உங்களுக்கு அதில் வேர் வந்து கருப்படிச்சிருக்காது, ஃபஸ்ட் லேயர் கிழிஞ்சிருக்காது.
ம்
இது எப்படி வரும் அப்படின்னா அதிகமாக தண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ரூட் வந்து கருத்து போயிடும்.
ஓகே
அதே மாதிரி தண்ணியே விடாமல் இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் லேயர் கிழிஞ்சு போயிடும்.
okay
இதில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் குவாலிட்டியில் போயிடும். அப்போ நல்ல தரமான வேர்னா 180லேருந்து 200 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க madam.
okay okay sir. அது குவாலிட்டி பொறுத்து ரேட் மாறுபடும்.
குவாலிட்டி பொறுத்து மேடம். அது வந்து ஆயிலை பொறுத்து நாங்கள் எதுவுமே சொல்லலை, ரூட்டோட அப்பியரன்ஸ் வச்சு நாங்கள் சொல்கிறோம்.
Okay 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 sir. Sir நான் இப்போ விவசாய மக்கள் சைட்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்குறேன் சார். எப்படி வந்து நீங்கள் ஸ்டார்டிங் பேக் ஃபில்லிங் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் ஒரு இதாக எங்ககிட்ட காமிச்சிருங்க. நெக்ஸ்ட் வந்து இதை வந்து நீங்கள் எங்கள் வியூவர்ஸ்க்காக அறுத்து காட்ட முடியுங்களா?
கண்டிப்பாக மேம், நீங்களே ஒன்று அறுத்து பாருங்கள்.
ஓகே. வணக்கம்.
வணக்கம்மா.
இது எத்தனை மாச பயிர் ஐயா?
இது 7 மாதம் ஆகுதும்மா.
சரி, ஓகே மக்களே, 7 மாசமே பயிரிடப்பட்ட வெட்டி வேரை விவசாயம் பண்ண பயிரை உங்களுக்காக ஓபன் பண்ணி காட்ட போறோம். ஸோ ஓபன் பண்ணி காட்டுங்க ஐயா.
பார்க்கலாமா? பார்க்கலாமா?
7 மாசமே பயிரிடப்பட்ட, அது க்ரோ பேக்ல வளர்க்கப்பட்ட இந்த வெட்டி வேர் எவ்வளவு வளர்ச்சி இருக்கு அப்படிங்கிறத, எவ்வளவு வெட்டி வேர் வளர்ச்சி இருக்கு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
வாங்கணும்.
ஸோ இந்த மாதிரி உருட்டி விட்டு தான் இதை நம்ம கிழிக்கணுமா ஐயா?
ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி தான் வெளியே எடுத்து தான் அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இப்படி கிழிச்சு நம்ம எடுக்கணும்.
வாவ். ஸோ இதுல இருக்கிறது மட்டும் தான் வெட்டி வேருங்களா?
இது மட்டும் இந்த இதுக்கு கீழே உள்ள பூரா, ஆமாம், இதிலிருந்து இது வரைக்கும் ஃபுல்லாக வெட்டி ஏறும்.
அது வரை. ஓ சரி சரிங்க.
இன்னும் 3 மாதம் இருக்குது. 7 மாதத்துல இவ்வளோ இருக்குது.
ஆ இன்னும் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிடும்.
இன்னும் 3 மாதத்துக்கு இன்னும் வளர்ச்சி எவ்வளோ வரும்னு பார்த்துக்கங்க.
ஸோ பார்த்துக்கோங்க மக்களே, உங்களுக்கு யாருக்கெல்லாம் நம்பிக்கை இல்லாம இருக்கோ ஸோ நீங்களே கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இருக்க தோகையெல்லாம் அறுத்ததுக்கு அப்புறம் இப்போ நான் தூக்கியிருக்கேன். இது எப்படியும் மேக்ஸிமம் ஒரு 10 கிலோ இருக்கும்.
காய வச்சு.
ஸோ இது காஞ்சதுக்கு அப்புறமே தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். ஸோ காஞ்சதுக்கு அப்புறம் இது ஒரு 3 கிலோ 4 கிலோவுக்கு வந்துடும்.
பேக் ஃபில்லிங்குக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். எப்படி பண்ணணும்னா 2 சட்டி மண், 2 சட்டி மண் போடுங்க, 2 கை எருவு, அது மாதிரி லேயர் ஃபார்மேஷனில் போடணும். 2 சட்டி மண், இந்த சட்டி தான் அளவு. இப்போ 2 கை எருவு போடணும் ஐயா. நீங்கள் இதில் போடுங்க ஐயா, 2 கை எருவு போடுங்க ஐயா. 2 சட்டி மண் 2 கை எருவுங்கிறது 3 to 4 layer வரும். இதுதான் பேக் ஃபில்லிங். இப்போ நம்ம இதுக்கு தண்ணி ஊற்றுறோம். இதுதான் நாற்று. ஒரே ஒரு பீஸ் வச்சா போதும். வருங்க ஐயா. இப்போ என்ன பண்ணுறோன்னா ஒரு விரலை வச்சு ஹோல்ஸ் போட்டு நல்லா காற்று போகாத அளவுக்கு டைட் பண்ணி ஸ்ட்ரைட்டாக வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. 10 மாதத்தில் இந்த பேக்கில் இருந்தால் மினிமம் 3.5 கிலோலேருந்து 5 கிலோ வரைக்கும் வேர் வரும்.
இன்னும் எங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? மேலும் தகவலுக்கு aromatic root queen farmer product LLP contact பண்ணுங்க.